இது சூப்பர் தேர்ட்டி இன்றைய நாளின் முக்கியமான முப்பது செய்திகளின் விறுவிறுப்பான அணிவகுப்பு. அந்த வகையில் முதலாவதாக இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு தமிழ்நாடு அமைச்சரவை கூடுகிறது.
சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று மாலை அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. சட்டப்பேரவையில் சுற்றுலா, கலை மற்றும் பண்பாடு, இந்து சமய அறநிலையத்துறை ஆகியவற்றின் மானியக் கோரிக்கை மீதான விவாதம், அமைச்சர்களின் பதிலுரை, வாக்கெடுப்பு நடைபெற்று வருகிறது. சட்டப்பேரவை அலுவல்கள் நிறைவடைந்ததும் இன்று மாலை ஆறு முப்பது மணியளவில் தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் தமிழகத்திற்கு வரும் முக்கிய தொழில் திட்டங்கள் மற்றும் விரிவாக்கப்படவுள்ள தொழிற்சாலை பணிகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்படும் எனவும், பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பாக விவாதிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கு மத்தியில் நடைபெறும் அமைச்சரவை கூட்டம் என்பதால் இக்கூட்டம் முக்கியத்துவம் பெறுகிறது.
விசைத்தறி தொழிலாளர்களின் போராட்டத்திற்கு மிக விரைவில் தீர்வு காண அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர். கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் கூலி உயர்வு கோரி விசைத்தறி கூலி தொழிலாளர்கள் மேற்கொண்டுள்ள வேலைநிறுத்த போராட்டம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட பல்வேறு உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தனர். அப்போது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, விசைத்தறி கூலி தொழிலாளர்கள் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட முறை மனு அளித்தும் தீர்வு கிடைக்கவில்லை என்றும் லட்சக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் காந்தி, முதல்வர் ஆட்சி பொறுப்பு ஏற்றது முதல் நெசவாளர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் முதல்வர் அறிவுறுத்தலின்படி இந்த பிரச்சினை தொடர்பாக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடப்பதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, அரசு நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்துள்ளதாகவும் மிக விரைவில் நல்ல தீர்வு காண அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார். திமுக ஆட்சியில் விசைத்தறி தொழிலாளர்களுக்கான இலவச மின்சாரம் ஆயிரம் யூனிட்டுகளாக உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர் செந்தில் பாலாஜி, இந்த பிரச்சனையில் விரைவில் தீர்வு காணப்படும் என்றார்.
விருதுநகர் மாவட்டத்தில் எத்துப்பல் கொண்ட பள்ளி மாணவர்கள் அறுநூறு பேருக்கு மாவட்ட ஆட்சியரின் முயற்சியால் இலவசமாக கிளிப் சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது பாராட்டை பெற்றிருக்கிறது.
விருதுநகர் மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாவட்ட சுகாதாரத்துறையினர் ஆய்வு ஒன்றை நடத்தினர். அதில் எத்துப்பல் பாதிப்பு பெரும்பாலான மாணவ மாணவியர் மத்தியில் இருக்கும் தீராத பிரச்சனையாக இருந்து வருவது கண்டறியப்பட்டது. மாணவர்களில் சிலர் அதனை பெரிய குறையாக நினைத்து சற்று மனக்கஷ்டத்துடன் இருந்துள்ளனர். இதையறிந்த சுகாதாரத்துறையினர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலனிடம் இதுகுறித்து ஆலோசனை நடத்தினர். இதையடுத்து சற்றும் தயங்காத மாவட்ட ஆட்சியர் சுகாதாரத்துறை மற்றும் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி சி எஸ் ஆர் நிதி உதவியோடு மலரும் புன்னகை திட்டம் என்ற புதிய திட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு உருவாக்கினார். இந்த திட்டத்தில் எத்துப்பல் பாதிப்புள்ள மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு இலவசமாக விலை உயர்ந்த பிரேஸ் எனப்படும் கிளிப் சிகிச்சை அளிக்க முடிவு செய்யப்பட்டது.
அந்த வகையில் முதற்கட்டமாக அறுநூறு மாணவ மாணவியரை தேர்வு செய்து அவர்களில் முன்னூற்று இரண்டு பேருக்கு மதுரையில் உள்ள தனியார் பல் மருத்துவமனையில் கிளிப் பொருத்தப்பட்டதுடன் மாதந்தோறும் இலவச பரிசோதனையும் அளிக்கப்படுகிறது. பட்டாசாலை கூலி தொழிலாளர்களின் பிள்ளைகளே அதிக அளவில் இதில் பயன்பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இத்திட்டம் தமக்கு மகிழ்ச்சியை தந்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் எக்ஸ் தள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். ஐம்பதாயிரம் ரூபாய் வரை செலவாகும் உயர்தர சிகிச்சை இலவசமாக கிடைக்க உதவிய மாவட்ட ஆட்சியருக்கும் தமிழக அரசிற்கும் புன்னகையுடன் நன்றி தெரிவிக்கின்றனர் இதன் மூலம் பயன்பெற்ற மாணவர்கள்.
இது பல் சின்ன வயசுலேருந்து எனக்கு எத்திக்கிட்டு இருந்துச்சு, நாங்கள் பார்க்கல. இது கலெக்டர் வந்து சொன்னதுனால மதுரைக்கு கூட்டு போய் கிளிப் போட்டாங்க. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் கொஞ்சமாக அமுங்கிக்கிட்டே இருந்துச்சு பல்.
எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது வந்து இப்போ எனக்கு பல் வந்து நல் இடைவெளி இல்லாமல் இருக்குது, நல்லா இருக்கு. கலெக்டர் சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஏழைங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணதுக்கு ரொம்ப.
எங்கள் அம்மா அப்பா பட்டாசு வேலை பார்க்குறாங்க. இப்போ தான் சொன் டீச்சருங்களே சொன்னாங்க, ப ஃப்ரீயாக கொண் கூப்பிட்டு போய் பண்ணுறேன், இது கிளிப் போடுறாங்கன்னு. அதுக்கப்புறம் இது மதுரையில் போய் கிளிப் போட்டாங்க.
இந்த மாதிரி பல் ஏற்றிட்டு இருந்துச்சு சின்ன வயசுலேருந்தே. கவர்மெண்ட் உத்தரவு போட்டனால இப்படி செஞ்சதுனால எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி கலெக்டர் வந்து இப்படி நிலப்பு வந்து இப்படி செஞ்சாங்க. அந்த கலெக்டருக்கு ரொம்ப நன்றி.
மாணவர்களுக்கு இருக்கும் மனக்குறைகளை அறிந்து மாவட்ட ஆட்சியர் மேற்கொண்ட இம்முயற்சி சிறந்த ஒன்று என்கின்றனர் அரசு பள்ளி ஆசிரியர்கள்.
நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து அரசோட நலத்திட்டங்களை வந்து மாணவர்கள்ட்ட எவ்வளோ சீக்கிரம் கொண்டு சென்று கொண்டு செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கொண்டு போகிறாங்க. அதுக்கு நாங்கள் ஆசிரியர்களும் நாங்கள் துணை நிற்கிறோம்.
ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி மட்டுமல்ல, அவர்களது உடல் நலத்திலும் அக்கறை காட்டுவோம் என நிரூபித்திருக்கிறது விருதுநகர் மாவட்ட நிர்வாகம். News eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக விருதுநகரில் இருந்து செய்தியாளர் கணேஷ்குமார்.
அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது news eighteen Tamil Nadu.
அரசாணை, சுற்றறிக்கை உள்ளிட்டவை தமிழில் பிறப்பிக்கப்பட வேண்டும், அலுவலர்கள் தமிழிலேயே கையெழுத்திட வேண்டும் என அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து உங்கள் கருத்து என்ன என்று கேட்கப்பட்டது. பொதுமக்கள் கூறியதை தற்போது பார்க்கலாம்.
அரசு ஆணைகள் அனைத்தும் இனி தமிழில்தான் வெளியிடப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு.
ஏனென்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள் அனைத்தும் பணியாற்றுபவர்களும் தமிழ் தெரிந்தவர்களே, அவர்கள் அலுவலகத்திற்கு வரக்கூடிய பொதுமக்களும் தமிழ் தெரிந்தவர்கள்தான்.
கலைஞர் ஆட்சி காலத்தில் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தமிழில்தான் கையெழுத்திட வேண்டும் என்ற அறிவிப்பு ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்தாலும் இப்போது அது மீண்டும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.
அரசு அலுவலகங்களில் அடிப்படை பணியாளர்களாக இருக்கக்கூடிய கிராம உதவியாளர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள் போன்றவர்கள் எல்லாம் குறைவான கல்வி தகுதியில பணி நியமனம் பெறுகிறார்கள். அவர்களும் ஒரு அரசாணையையோ அரசாணையோ ஒரு அரசு கடிதத்தையோ சுற்றறிக்கையோ படித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவை தமிழில் இருந்தால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும்.
இப்போ சுற்றறிக்கையெல்லாம் தாய்மொழியில் வந்தால் தானே படித்து புரிந்து கொள்ள முடியும்.
சரி தவறுகளை வந்து பிரித்து பார்க்க முடியும்.
இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அப்படி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்குது அப்படின்றது மிகவும் வரவேற்க தகுந்த விஷயம்.
இந்த மொழி ஆட்சி மொழியாக வரணும், அலுவல் மொழியாக வரணும். அந்த அடிப்படையில் தமிழை வெகு மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கு உண்டான ஏற்பாட்டை தமிழ்நாடு சர்க்கார் செய்யணும்.
அரசாணை திட்டம் வந்து தமிழில் பே பேசுவதற்கு அனுமதி கொடுத்ததுக்காக நன்றி.
தமிழ் அரசாணை வெளியிடுறது வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
தமிழில் இருக்கின்ற செய்திகளை எல்லோரும் அறிந்து கொள்கின்ற செயல்முறைகள் என்பது அறிந்து கொள்கின்ற வகையில் இருப்பதால் இது வரவேற்க தகுந்தது.
எதிலும் தமிழ் எங்கும் தமிழ் என்ற எங்கள் பாரதிதாசனின் வரிகளுக்கிணங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிப்பை நாங்கள் வரவேற்கிறோம்.
தொடர்ச்சியாக கோப்புகள் அனைத்துமே தமிழில் வர்றது மாதிரி ஏற்பாடு செய்யணும். இப்போ ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு இருந்துட்டு திரும்ப மறுபடிக்கும் ஆங்கிலத்திலேயோ வேறு மொழியிலேயோ வந்துடக்கூடாது.
இடைவேளைக்கு பிறகு சூப்பர் தேர்ட்டி செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் கூட்டணி ஆட்சி கிடையாது என்று அதிமுக எம்பி தம்பிதுரை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இதுவரை கூட்டணி ஆட்சி அமைந்தது கிடையாது, இனியும் அமையப்போவதில்லை என தம்பிதுரை உறுதிபட கூறியுள்ளார்.
எங்களுடைய கட்சியினுடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி சரியான முறையில் சொல்லியிருக்கின்றார். தமிழகத்தில் இதுவரை ஏதாவது கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறதா? சுதந்திரம் வந்த பிறகு நடந்த தேர்தலில் மெட்ராஸ் பிராவின்ஸ் என்ற இந்த பகுதியிலே காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டது. நூத்தி ஐம்பத்தி அஞ்சு சீட்டு தான் காங்கிரஸ் வாங்குச்சு. நான் காங்கிரஸ் நூத்தி அறுபத்தி ஆறு. இப்ப பிரகாசம் என்பவர் முதலமைச்சருக்காக போட்டியிட முயற்சி செய்தார். நேரு அவர்கள் தடுத்தார். காமராஜர் அவர்கள் வந்து எம்எல்ஏ நிக்கல் எம்பிக்கு நின்று லோக்சபாவுக்கு போயிட்டாரு. யார் அமைப்பது? ராஜாஜி அவர்கள் தான் காங்கிரஸ் ஆட்சியை மைனாரிட்டி அமைச்சை அமைத்தார் அந்த நேரத்தில். அப்பொழுது கூட்டணி ஏற்படவில்லை. அப்பொழுது ராமசாமி படையாட்சியினுடைய கட்சி, என் ஜி ரங்கா கட்சி, அவர்கள்லாம் காங்கிரஸில் சேர்த்து உறுப்பினராக்கித்தான் அவர்களுடைய அமைத்தார்கள். அங்கு வந்து கூட்டணி ஆட்சி இருந்ததில்லை. அதே போல காமராஜர் ரெண்டு முறை ஆட்சி அமைத்தார். ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டுல கூட்டணி ஆட்சி கிடையாது. அதே போல பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழுல ஆட்சி அமைத்தார், கூட்டணி என்பது கிடையாது. புரட்சி தலைவர் அவர்கள் எழுபத்தி ரெண்டிலே அதுக்கு பிறகு ஆட்சி அமைத்தார்கள். அந்த கட்சியை விட்டு பிரிந்த பிறகு எழுபத்தி ஏழு வெற்றி பிறகு ஆட்சி அமைத்தார். அப்பொழுதும் கூட்டணி ஆட்சி கிடையாது. சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு நிலைமை ஏற்பட்டது. திமுக தொண்ணூத்தி மூணு சீட்டு தான், அவருக்கு மெஜாரிட்டி கிடைக்கல. பிரணாப் முகர்ஜி வந்து இங்க வந்தாரு. காங்கிரஸ் கூட்டணியில் சேர்த்த வேண்டும் என்று அப்ப கோட்டு கோரிக்கை வைத்தார். அப்படி என்ன சொன்னார் கருணாநிதி அவர்கள்? கூட்டணி வைத்தால் நான் முதலமைச்சர் பதவி வைக்க மாட்டேன், இதை சொல்லுங்கள் என்கிறார் சோனியா காந்தியிடம். இரண்டாயிரத்தி நாலு செய்தது உதவி மறந்துவிட வேண்டாம் சொன்ன பிறகு சோனியா காந்தி கூட்டணி வேண்டாம், அவரே ஆள வேண்டும் என்று சொன்னார்கள். அதே நிலைதான் இன்றும் வருகின்ற இருபது இருபத்தி ஆறிலே எடப்பாடி பழனிசாமி தனியாகத்தான் ஆட்சி அமைப்பார் தவிர கூட்டணி என்பதற்கு இடமே கிடையாது. தமிழகத்தில் இதுவரை கூட்டணி ஆட்சி வந்ததும் கிடையாது, இதுபோல் வரப்போவதும் கிடையாது. இதுதான் தெளிவாக எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். ஆகவே கூட்டணி ஆட்சி என்பது தமிழகத்திலே திராவிட கட்சிகளே இருந்தது கிடையாது, இருக்க போவதும் கிடையாது. காங்கிரசும் கூட்டணி ஆட்சி அமைத்தது இங்கு கிடையாது.